ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரெண்டு வகையான ஸ்னாக்ஸ் தான் பண்ண போகிறோம். இந்த ஸ்நாக்ஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக உருளைக்கிழங்கு வச்சு ஸ்னாக்ஸ் பண்ண போகிறோம். ஸ்னாக்ஸ் பண்ணுறதுக்கு நாலு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாலு உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ண மல்லி இலை, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துடலாம். அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்து ஓவல் ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததும் எடுத்துடலாம். இந்த மாதிரியே எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப டேஸ்டியான ஸ்னாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கார்ன் பக்கோடா தான் பண்ண போகிறோம். பக்கோடா பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கார்ன் எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட துருவன இஞ்சி, கொஞ்சமாக கட் பண்ண கருவேப்பிலையில, கொஞ்சமாக கட் பண்ண மல்லி இலை, ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு, தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுட்டு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வந்ததும் எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டியான கார்ன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியே எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஈவினிங் டைமில் டீ காஃபியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.